ஹாய் மக்களே, வேலை அப்படிங்கிறது எல்லாமே வேலை தான். நம்ம வந்து இந்த வேலை தான் செய்யணும் அந்த வேலை தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. நமக்கு மனசுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எந்த வேலைனாலும் செய்யலாம், கேட்டீங்களா? யூடியூபர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு கேவலம்லாம் கிடையாது. அதுக்கு வந்து நம்ம ஒரு சப்ஸ்கிரைபரை பிடிக்கிறதுக்கோ நமக்கு லைக்ஸ் உள்ளதுக்கோ நம்ம எவ்வளோ உழைக்கும், அதுவும் ஒரு உழைப்பு தான். ம் இதை வந்து சிலவங்க என்னன்னாக்கி இதோ ஒரு கேவலமான தொழில் இது, இதுக்கெல்லாம் என்ன செய்ய, இவியெல்லாம் எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறாவ அப்படிங்கவ. ஏன்னா இதுக்கு எவ்வளோ மெனக்கெடு அவனு ஒரு யூடியூபருக்கு மட்டும்தான் தெரியும். சும்மா அதை வந்து தா பார்த்துட்டு போகிறவங்களுக்கு கணிக்கவே முடியாது. நம்மளை வந்து பேசுறதுக்கு அவங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது. நான் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன். சமையல் வீடியோ, வெளியில் நம்ம கோயிலுக்கு போகிறது, அது இதுன்னு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நான் வந்து இன்றைக்கி இத்தனை சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கேன் அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக எனக்கு அது கிடைக்கல. ஒரு நாளையில் நமக்கு அது கிடைக்கல. எவ்வளவோ போராட்டம், யோசித்து, மன உளைச்சல், கஷ்டம், மெனக்கெட்டு மெனக்கெடு அது இதுன்னு நிறைய இருக்குது. ஏன்னா எல்லோரும் அதை உடனே அப்படின்னு என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. நம்ம அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஒரு சரி கொஞ்சம் ஃப்ரீயாக நம்ம ஒன்று பண்ணலாம், மக்கள்கிட்ட பேசலாம் அப்படின்னு ஒரு லைவ் அப்படி இப்படின்னு நம்ம வந்தோன்னா உடனே இவ தப்பானவ அப்படின்லாம் கிடையாது. நாங்களும் ஒரு குடும்பஸ்தர்கள் தான், எங்களுக்கும் குடும்பம் குழந்தைங்க எல்லாரும் இருக்காவ, கேட்டிங்களா? அதனால் வந்து எங் மரியாதை குறைவாட்டு யாரையுமே யாரையும் நடத்தக்கூடாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லாட்டா போயிட்டே இருக்கலாம். இப்போ எந்த கட்டாயமும் கிடையாது. ம் எல்லாமே ஒரு வேலை தான். இதுக்கும் மெனக்கெட்டு எல்லா வேலையும் செய்யுது, கேட்டிங்களா? அதனால் யாருக்கும் மனசை யாரும் கஷ்டப்படுத்தாமல் பாருங்கள். ஏன்னா எனக்கு வந்து பெரிய அளவில் வந்து இதில் அனுபவம் இல்லாட்டாலும் என்னால் முடிஞ்சதை நான் செய்யும். ம் இதுக்காக இவ்வளோ நாளாகவே எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து ஏதோ ஒரு தப்பான வேலைன்ன மாதிரி ஒரு சில சிலவங்க என்கரேஜ் பண்ணாவே சிலவே இதெல்லாம் உனக்கு என்னத்துக்கு அந்த மாதிரி பேசுகிறது, அதெல்லாம் பேசும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால் யாரையும் நீங்கள் அப்படி பேசாதுங்க. எல்லாமே ஒரு வேலை தான். நம்ம வந்து குற்ற உணர்ச்சி இல்லாமல் இந்த மாதிரி யூடியூபர்லாம் வேலை செய்யறதுக்கு நீங்கள் தான் அவங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணணும். அதனால் நான் பேசுனது ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? பாய்.